Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். மோசா அப்படின்ற இவர் தான் இந்த உலகத்திலேயே one of the largest family வச்சிருக்கிறவர். பன்னெண்டு ஒய்ஃபு, நூத்தி ரெண்டு குழந்தைங்க, ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பேரன் குழந்தைங்க, இந்த மாதிரி பெரிய குடும்பத்தையே வச்சிருக்கக்கூடியவர் தான் மோசா. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது இவர் சும்மா அவரோட ஃப்ரெண்டு கூட ரொம்ப விளையாட்டுத்தனமா ஸ்டார்ட் பண்ண ஒரு கேம் ஆமா, அப்படியே நாளடைவில் இந்த ஒரு விஷயம் இந்த ரிசல்ட்ல கொண்டு போய் விட்டுருச்சு. பிரச்சனை என்னன்னா, ஆப்பிரிக்கால இவரே ரொம்ப வறுமையில தான் இருந்தாரு. இப்போ இவங்களுடைய இவ்வளோ பெரிய குடும்பமும் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வறுமையில தான் இருக்காங்க. எத்தியோப்பியால ஒரு ட்ரைப் இப்போ வரைக்கும் இருக்காங்க, அதாவது காட்டுவாசிகளா இருக்காங்க. அவங்களுடைய வழக்கமே பெரிய தொப்பை யாருக்கு இருக்கோ அவங்க தான் வந்து பொண்ணுங்களை அதிகமாக இம்ப்ரெஸ் பண்ணுவாங்களாம். அண்ட் பொண்ணுங்களே அவங்க கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்காங்கன்னு சொல்லுவாங்களாம். இதனாலேயே வருஷம் வருஷம் அங்கே வழக்கமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவலும் இருக்கு. இதுக்காகவே பெரிய பெரிய தொப்பையா வளர்ப்பாங்களாம். அங்கே யாருக்கு பெரிய தொப்பை இருக்கோ அவங்க தான் ஆண் அழகன். அதுக்காக அவார்டெல்லாம் வேற கொடுக்குறாங்க. பேசாம நம்மளும் போயிடுவோம். நாத்துலன் அப்படின்ற ஒருத்தர் ஒரு கார் மேல பயங்கரமா லவ் வச்சிருக்காராம். பொதுவாகவே எல்லாருக்குமே கார்னா பிடிக்கும். ஆனா இவர் எந்த அளவுக்கு லவ் வச்சிருக்காருன்னா அது ஒரு கட்டத்துக்கு மேல போயிருச்சுன்னே வச்சுக்கோங்களேன். இதை தான் ஆப்ஜெக்ட் செக்ஷுவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. யாரோ ஒருத்தருக்கு அவங்களுக்கே தெரியாம ஒரு பொருள் மேல திடீர்னு ஒரு ஆர்வம் வரும் இல்லையா, அதுதான். இதை இன்னும் டெப்தெல்லாம் பார்க்க முடியாது. ஆனால் நாத்லின் அப்படின்ற நபர் இந்த ஒரு விஷயத்தை பண்ணதுக்கு அப்புறமா எல்லாருமே பெரிய ஷாக் ஆயிட்டாங்க. அவருடைய செரி ரெட் கார் இருக்குல்ல, அந்த காரை வந்து அவர் கல்யாணம் மட்டும் தான் பண்ணல, பட் இருந்தாலும் அவருடைய லைஃப் பார்ட்னரா இப்போ வரைக்கும் அதை ஏத்துக்கிட்டு இருக்காராம். கேட்கறதுக்கு முட்டாள்தனமா இருந்தாலும் இந்த மாதிரி நிஜமாவே ஒரு டிசார்டர்லாம் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நிறைய டாக்டர்ஸுமே ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. எவ்வளவுதான் க்ளீன் பண்ணாலும் நம்ம வீடு மட்டும் பயங்கர குப்பையாவே இருக்கும். எப்பவுமே டெய்லியும் க்ளீன் பண்ணிட்டே இருப்பாங்க, பட் இருந்தாலும் குப்பை வந்துகிட்டே இருக்கும். என்னதான் வந்து ஜன்னல் டோரு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணாலும் நிறைய இடங்கள்ல டஸ்ட் இருக்க தான் செய்யுது. இதுக்கு ரீசனாகவும் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. பட் அந்த டஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் டஸ்ட் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டெட் ஸ்கின் செல்ஸ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எல்லாமே ஒன்று சேரும்போது அது ஈஸியாக விசிபிள் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ நீங்க டெய்லியும் பெருக்கிட்டு இருக்கீங்களே, அதெல்லாம் உங்க உடம்புல இருந்து உறிஞ்சு விழுந்தது தான். நம்ம மூளை மாதிரியே ஒரு கம்ப்யூட்டர் ரெடி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய சிட்டி அளவுக்கு நீங்க உருவாக்கணும், ஏக்கர் கணக்கில் சர்வரை ரெடி பண்ணணும். இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாலும் அதெல்லாம் கூல் பண்றதுக்கு கூலண்ட் வேற, அது தயாரிக்கிறதே கஷ்டம். இருந்தாலும் தயாரிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மால் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவ்வளோ வந்து ப்ரிஷியஸான ஒன்று நம்மளுடைய மூளை. ஏன்னா அவ்வளோ ஸ்டோரே பண்ண முடியாது, நிறைய விஷயங்கள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். இப்படி இருக்கும்போது நம்மளுடைய மூளை அவ்வளோலாம் எடுத்துக்கிறது இல்லை. வெறும் டுவெண்ட்டி வாட்ஸ் சார்ஜ்லேயே நம்மளுடைய மூளை செயல்படுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லெவல் தான். பட் இருந்தாலும் நம்மளால மேசிவான விஷயங்களை ஞாபகம் வச்சுக்க முடியுது. நிஜமாவே மனிதனுடைய உடல் அற்புதம் இல்லையா? இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.